வணக்கம் நண்பர்களே. கெமிக்கல்ஸ் ரசாயனங்கள் கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் நம்ம உடலில் இருக்கும். அது தலைக்கு போகிற ஷாம்பாக இருக்கட்டும், ஃபேஸுக்கு போகிற க்ரீம் ஆகட்டும், டைஸ் ஆகட்டும், அது எதுவுமே நம்மளுடைய பாடியில் இரிட்டேஷனை கொடுக்கும், ஒரு விதமான கண்டிப்பாக எஃபெக்டை கொடுக்கும். நீங்கள் கண்டினியூஸாக டை போட்டால் முடி கொட்டும், ஷாம்பு கண்டினியூஸாக போட்டால் முடி கொட்டக்கூடிய சான்சஸ் அதிகம். க்ரீம்ஸ் அதிகமாக போடும்போது அது ஸ்கின்னுக்கு ஒரு விதமான இஷ்யூவை கொடுக்கலாம். அதே மாதிரி தான் எந்தெந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறீங்களோ அதையெல்லாம் அந்த டியூரேஷனை எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளவு நேரத்தை குறைச்சிங்கன்னா மேக்சிமம் கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் மிகச்சிறந்த வழி. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய வேர்ல்டில் அது தேவைப்படுது சில நேரங்களில். அப்போ தேவைப்படும் போது அளவுக்கு அதிகமாக டைமுக்கு யூஸ் பண்ணாமல் டியூரேஷனை குறைக்கலாம். எக்ஸ்போசர் டியூரேஷனை, ஃபார் எக்ஸாம்பிள் ஷாம்பு, அதே மாதிரி டைஸு, க்ரீம்ஸு, சோப்ஸு, பர்ஃப்யூம்ஸு, இது எல்லாமே எவ்வளவு லாங்விட்டி டைம் டியூரேஷனை குறைச்சிங்கன்னா அதோடைய இம்பேக்டு குறையும். நிறைய நேரம் டை போட்டுட்ருக்கிறதுனால, நிறைய நேரம் ஷாம்பு போட்டு குளிக்கிறதுனால, நிறைய நேரம் சோப்பு நம்ம உடம்புல வச்சுருக்கிறதுனால அதோடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். அதனால் எவ்வளவு ஷார்ட் டியூரேஷனில் க்ளீன்லினஸை முடிச்சுட்டு எவ்வளவு ஷார்ட் டியூரேஷனில் வச்சுருக்க முடியுமோ அவ்வளவு ஷார்ட் டியூரேஷன். அதை என்ன சொல்லுவாங்கன்னா, as reasonable as practical and possible, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த டைம் எக்ஸ்போசரை எந்த கெமிக்கலாக இருந்தாலும் அது shampoo, soap, dye, cream, perfume, everything அந்த டியூரேஷனை குறைச்சிக்குங்க. 10 நிமிஷம், 5 நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம். இப்போ ஒரு 3 மணி நேரமாக இருக்கிறத 1 மணி நேரமாக அரை மணி நேரமாக குறைக்கலாம். அதே மாதிரி தான் எவ்வளோ டைம் நீங்கள் வந்து பாதியாக குறைச்சிக்குங்க. இப்படி எல்லா கெமிக்கல்ஸையும் குறைச்சிங்கனாலே பாடி ஹாப்பியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து நம்மளை நாமளே காத்துக்கலாம்.